அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பாடல் எண் ஒம்பது. தேடுதற்கு அரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரனை அமுதம் வாய்கொள் ஜெயமளித்தருள் எனக்கென உவப்பொடு வந்து சேவடி பிடித்த தெனவும் நீடுமைக் கடல் சுட்டதிற்கு அடைந்து எழு கடலும் நீயெமைக் காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமைக்கா எனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடுமை கணபணக் கதிர்முடி புடை எயிற்று அடலெறிக் கொடிய உக்கிர அழல் விழிப் படுகொலை கடைய கட்செவியினுக்கு அரசினை தனியெடுத்தே சாடுமைப் புயல் என பசுநிறச் சிகரியில் தாய் திமிர்த்துடனடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் ஷண்முகன் தன் கைவேலே. இந்த பாடல் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை கொண்டதாக இருக்கிறது. இதற்கு பொருள், முருகனின் வேலின் சக்தி சொல்லி மாளாதது. மிகவும் அபூர்வமான, தேடினாலும் கிடைக்காத பவளம் மாணிக்கம் போன்ற நவரத்னங்களை தன்னில் அடக்கி வைத்திருப்பது போல் பிரகாசிக்கும் சூரியனை இந்த வேல் மூடுகிறது. மழை மேகங்கள் நாங்களும் சூரியனை மூடுகிறோம், ஒரு சந்தர்ப்பம் தா என வேலிடம் அதன் திருவடியை பிடித்து கொண்டு கெஞ்சுகின்றன. ஏழு கடல்களை இந்த வேல் வற்றச் செய்கிறது. அவை தங்களை காக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றன. நெடிய சிகரங்களை உடைய மலைகள் எங்களை பொடியாக்காதே என சரணடைகின்றன. அப்படிப்பட்ட பலி வலிமையான பரிசுத்தமான வேல். இந்த வேல் யாருடையது? படமெடுத்து ஆடும் ஒளி வீசும் உச்சிமயிர் கொண்டதும் கடைவாயில் உள்ள பற்களால் கொலை செய்ய வல்லதும் நெருப்பை உமிழும் கண்களை உடையதுமான சர்ப அரசன் ஆதிசேஷனை பிடித்து தனியே எடுத்து பசும்மலை உச்சியில் வைத்து தாவி மிதித்து திம் திம் என நடமாடும் சமரில் வல்லவனான மயில் வாகனன் அமரர் தொழும் தெய்வம் ஷண்முகனின் கை வேல்தான். முருகனுக்கு அரோகரா.